சித்த மருத்துவத்தில் அகத்தியர் மாமுனிவர் சொன்ன நிறைய மூலிகைகள், முக்கியமாக இந்த கூந்தல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கூந்தல் தைலமா இருக்கட்டும், இல்ல தலைமுடி நன்றாக வளர்வதற்கு சித்தர்கள் சொன்ன காயக்கற்ப முறைகளாக இருக்கட்டும், நிறைய பதிவுகள்ல நம்ம பொதுவாக கிரே ஹேர் எதனாலங்க வருது? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்ம சொல்லணும்னா ஏஜ். ஸோ ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம், முக்கியமாகவே சித்த மருத்துவத்தில் முப்பது வயது ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாவே ஏஜிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நம்மளோட க்ரோத் ஸ்டாப் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் அர்த்தம். ஸோ ஒவ்வொரு வயதிற்கும் ஏற்ற மாதிரி நம்ம வயோதிகத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கிறோம் அப்படின்றது முப்பது வயதுல இருந்தே நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சித்தர்கள் நமக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நம்ம இருக்க போகிறோம். ஸோ மெடிசன்ஸ் எல்லாமே ஸ்கிப் பண்ணிட்டு நேச்சுரலாக டீடாக்ஸ் மெடிசன்ஸ் நம்ம எடுக்க போகிறோம். ஸோ ப்ரோட்டீன், நம்ம உடலில் கால்சியம், மெக்னீசியம், ஜிங்க், அயன் இது எல்லாமே குறைபாடு இருந்தால் அதற்கேற்ற உணவுகளை நம்ம எடுக்க போகிறோம். இதெல்லாம் நம்ம கரெக்ட் பண்ணிட்டு வந்துட்டோம்னா கண்டிப்பாக இதனோட சேர்த்து நம்ம சித்த மருந்துகளும் எடுத்துட்டு வரும்பொழுது நமக்கு அந்த நரைமுடி கருப்பாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இதுவே உங்களுக்கு ஒரு முப்பது வயதை கடந்து ஜெனட்டிக் ஃபேக்டரா இருந்து நமக்கு வெள்ளை முடி வருது அப்படின்னாலோ, இல்லை தொடர்ந்து நீங்க வந்து டிப்ரெஷன்ல இருக்கீங்க, ஏதாவது ஒரு தெரப்பிஸ் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ரேடியேஷன் மாதிரியான சிகிச்சைகள் எடுக்கும் பொழுது தலைமுடி நமக்கு நரை நரைத்து இருந்தால் அது நார்மலாக வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, என்னென்ன மாதிரியான உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும்? வணக்கம், நான் Dr Nithya, Siddha பிசிஷியன். சித்த மருத்துவத்தில் அகத்தியர் மாமுனிவர் சொன்ன நிறைய மூலிகைகள், முக்கியமாக இந்த கூந்தல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கூந்தல் தைலமா இருக்கட்டும், இல்லை தலைமுடி நன்றாக வளர்வதற்கு சித்தர்கள் சொன்ன காயக்கற்ப முறைகளாக இருக்கட்டும், நிறைய பதிவுகளில் நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? நிறைய பேர் நீங்கள் என்கிட்ட கேட்குற கேள்வி, வெள்ளை முடி வந்துருச்சு மேம், கிரே ஹேர் வந்துருச்சு, இது திரும்ப கருப்பாக மாறுமா மாறாதா, இல்லை மாறுறதுக்கான ஏதாவது அறிகுறி இருக்கா, ஏதாவது உணவு சாப்பிட்டா இது மாறுமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க இல்லையா? யாருக்கெல்லாம் வெள்ளை முடி வந்துருச்சுன்னா இது மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இல்லை யாருக்கெல்லாம் இது மாறவே மாறாது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக கிரே ஹேர் எதனாலங்க வருது? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்ம சொல்லணும்னா ஏஜ். ஸோ ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம், முக்கியமாகவே சித்த மருத்துவத்தில் முப்பது வயது ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாவே ஏஜிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நம்மளோட க்ரோத் ஸ்டாப் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் அர்த்தம். ஸோ ஒவ்வொரு வயதிற்கும் ஏற்ற மாதிரி நம்ம வயோதிகத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கிறோம் அப்படின்றது முப்பது வயதுல இருந்தே நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ் ஒரு சிலருக்கு அந்த வெள்ளை முடி வர்றதுக்கோ இல்லை தலையில வந்து வழுக்கை தலை ஏற்பட்டுருச்சுங்க, ஃபாதருக்கு இருந்துச்சு அதனால எனக்கும் வந்துருச்சுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ் இருந்துச்சுன்னா சீக்கிரமாகவே நரைமுடி வர சான்சஸ் இருக்குது. தலைமுடி உதிரவும் நமக்கு சான்சஸ் இருக்குது. சரி, இதை தாண்டி இன்னும் நிறைய பேருக்கு யங் அடல்ட்ஸ், இளம் வயதிலேயே உங்களுக்கு நரைமுடி இருக்குது, குழந்தை பருவத்தில் நரைமுடி இருக்குது, இல்லைங்க எனக்கு பிலோ தேர்ட்டி இயர்ஸ் தான் ஆகுது, இப்போவே எனக்கு நரைமுடி வந்துருச்சு, இதற்கான காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். சரிங்க, ரிவர்சபிள் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே வருவோம். என்னென்ன காரணங்களால உங்களுக்கு நரைமுடி இருந்துச்சுன்னா இதை ரிவர்ஸ் பண்ணிக்கலாம், சித்த மருந்துகள் உங்களுக்கு உதவி செய்யும் அப்படின்னு பார்க்கலாம். பெரும்பாலும் இந்த நரைமுடி எதனால வருது? ஒன்று அயன் டிஃபிஷியன்சி இல்லைங்களா? அதுக்கப்புறம் நம்ம உடல்ல haemoglobin, flu folic acid deficiency இருந்துச்சுன்னா நரைமுடி ஏற்படுது. அதிகமான ஸ்ட்ரெஸ்ல நீங்க இருந்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் நமக்கு என்ன ஆகும்னா கண்டிப்பா நரைமுடி வரும். ஸோ நரைமுடி வர்றதுக்கு நீங்களே கொண்டு வர ஒரு வழி தான் இந்த stress, depression, anxiety, fear, negative thoughts, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். எதிர்மறையான எண்ணங்கள் உங்கள் உடம்புல ஆட்கொண்டு இருக்கும்போது கண்டிப்பாக நரைமுடி வர வாய்ப்புகள் அதிகம். சரிங்க, ஏதோ ஒரு ஃபீவர் வந்துருச்சு, வைரல் இன்ஃபெக்ஷனோ இல்லை நிறைய ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து ரொம்ப நாளாக நான் ட்ரீட்மெண்ட், ட்ரக்ஸ் எல்லாம் நிறைய, மெடிசன்ஸ் எல்லாம் நிறைய நான் சாப்பிட்டு ரெக்கவர் ஆகி வந்திருக்கேன்னு சொன்னால் அந்த டைமில் உங்களுக்கு நரைமுடி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சினால, விட்டமின் குறைபாடுனால ஏற்படலாம். அடுத்ததாக புரோட்டீன் டிஃபிஷியன்சி, உங்களுக்கு புரோட்டீன் டிஃபிஷியன்சி இருந்தால் நரைமுடி ஏற்படலாம். இந்தந்த கேட்டகரியில் உங்களுக்கு நரைமுடி வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம இதை ரிவர்ஸ் பண்ணிக்கலாம். என்ன சிம்பிளாக அதற்கான சொல்யூஷன் என்னவோ நம்ம பார்க்க போகிறோம். ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நம்ம இருக்க போகிறோம். ஸோ மெடிசன்ஸ் எல்லாமே ஸ்கிப் பண்ணிவிட்டு நேச்சுரலாக டீடாக்ஸ் மெடிசன்ஸ் நம்ம எடுக்க போகிறோம். ஸோ ப்ரோட்டீன், நம்ம உடலில் கால்சியம், மெக்னீஷியம், ஜிங்க், அயன் இது எல்லாமே குறைபாடு இருந்தால் அதற்கேற்ற உணவுகளை நம்ம எடுக்க போகிறோம். இதெல்லாம் நம்ம கரெக்ட் பண்ணிட்டு வந்துட்டோம்னா கண்டிப்பாக இதனோட சேர்த்து நம்ம சித்த மருந்துகளும் எடுத்துகிட்டு வரும்பொழுது நமக்கு அந்த நரைமுடி கருப்பாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, மாறிடும். ஆனால் இதுவே உங்களுக்கு ஒரு முப்பது வயதை கடந்து ஜெனட்டிக் ஃபேக்டராக இருந்து நமக்கு வெள்ளை முடி வருது அப்படின்னாலோ, இல்லை தொடர்ந்து நீங்கள் வந்து டிப்ரெஷனில் இருக்கீங்க, ஏதாவது ஒரு தெரப்பிஸ் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ரேடியேஷன் மாதிரியான சிகிச்சைகள் எடுக்கும் பொழுது தலைமுடி நமக்கு நரை நரைத்து இருந்தால் அது நார்மலாக வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, என்னென்ன மாதிரியான உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும், இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். உணவு முறையை பொறுத்த வரைக்கும் ப்ரோபயோட்டிக் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ரொம்ப சிம்பிளாக நீங்கள் எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்க வேண்டாங்க.
நரைமுடி இருந்துச்சுன்னா ப்ரோபயோட்டிக் தயிர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எதுக்காக நம்ம வந்து ஒரு நான்வெஜ் சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன், ஹெவியாக ஏதாவது ஃபுட்டு சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன், உணவே டெய்லி சாப்பிடும்போது மோர் சேர்த்து எப்படி எதுக்கு சாப்பிட சொல்கிறாங்க? நீர் சுருக்கி மோர் பெருக்கி உண்பவர் தம் பேருரைக்க போமே பிணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த அளவுக்கு ப்ரோபயோட்டிக்ஸ் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சரி, இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் நிறைந்த அதனோட இந்த ஹேருக்கான ஒரு முக்கியமான ஒரு உணவு, ஒரு சாலட், அதை நம்ம பார்க்கலாம். ரெகுலராக இதை நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. ஒரு ரெண்டு மாதத்துலேயே நல்ல மாற்றம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். பொதுவாக வெங்காயம், இந்த வெங்காயம் நம்ம சொல்வோம் இல்லைங்களா? ஸோ வெங்காயத்துலேருந்து ஜூஸ் எடுத்து ஹேருக்கு நம்ம அப்ளை பண்ணுவோம். ஸோ இதை நம்ம போடும்போதோ இல்லை ஆயிலாக நம்ம ரெடி பண்ணி நம்ம யூஸ் பண்ணும்போதோ ஹேர் நல்லா க்ரோத் ஆகுது. ஸோ வெங்காயத்தை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அதே மாதிரி உடல் சூட்டை தணிக்கக்கூடியது வெள்ளரிக்காய். ஸோ அவங்க எல்லாருக்குமே தெரியும், ஹேருக்கோ இல்லை ஸ்கின்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, பாடி ஹீட் ஆயிடுச்சுன்னா நம்ம வெள்ளரிக்காயை பயன்படுத்துவோம். ஸோ வெள்ளரிக்காயும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இது இது கூட என்ன சேர்க்கணும்னா நம்ம முக்கியமாக தயிர். ஸோ இந்த வெங்காயம், வெள்ளரிக்காய், ஸோ இது கூட சேர்த்து நம்ம தயிர் சேர்த்துக்கணும். இன்னும் முக்கியமாக உங்களுக்கு உடல் உஷ்ணம் ரொம்ப இருந்து கண் எரிச்சல் இருக்குது, ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் வெள்ளை பூசணியும் இதனோட சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு பச்சடி வகை தான் இது. உணவோடு நீங்கள் இதை சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ பாடியிலேருந்து டாக்ஸின்ஸ் வந்து உங்களுக்கு எலிமினேட் ஆக ஆரம்பிக்கும். கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, ஹேருக்குமே இது ரொம்ப ரொம்ப நல்லது. இது கூட கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் சால்ட் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வாங்களேன், உங்களுக்கு ஹேர் ஃபால் அப்படின்ற ப்ராப்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வர ஆரம்பிக்கும். அதே கூட சேர்த்து இந்த வெள்ளை முடி அப்படின்னு சொல்கிற பிரச்சனையும் கருமை நிறமாக மாற ஆரம்பிக்கும். இதனோட ரொம்ப சிம்பிளாக நம்ம நிறைய பதிவுகளை நான் சொல்லியிருக்கேன். நெல்லி கற்பம். ஸோ இந்த நெல்லி கற்பம் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது தலைமுடிக்கு அவ்வளவு நல்லதுங்க. நெல்லிக்காய் நல்லா உலர்த்தி பவுடராக செய்து கரிசலாங்கண்ணி சாறில் பாவனை செய்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இந்த மெடிசன் ரெகுலராக எடுக்கும்பொழுது ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, லிவர் டாக்ஸின்ஸ் எல்லாமே உங்களுக்கு வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ ரொம்ப நாளாக நீங்கள் டாக்ஸின்ஸ் உடலில் சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வெளியேறதுக்கு உங்களுக்கு இந்த நெல்லி கற்பம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நரைமுடி பிரச்சனை இருக்கிறவங்களும் தாராளமாக இதை பயன்படுத்தலாம். ஸோ ரெகுலராக நெல்லிக்கற்பத்தோடு இந்த உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய இந்த பச்சடி ட்ரை பண்ணி பாருங்களேன். நல்லாவே உங்களுக்கு கிரே ஹேர் அப்படின்ற பிரச்சனை நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக கருமை நிறமாக மாற ஆரம்பிக்கும். உங்களுக்கு சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.